வணக்கம். இந்த இடத்தில் நாம் இந்திய படையின் பெரிய முகாம் ஒன்றின் மீது புலிகளால் முதலும் கடைசியுமாக நடத்தப்பட்ட தாக்குதலை வழிநடத்திய தளபதி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டுமில்ல, போராட்ட வரலாற்றில் முதன் முதலாக முப்படையை எதிர்த்து 4 நாட்கள் சமரிட்டது, முதன் முதலாக சேதமின்றி பவல் கவச வாகனம் எடுத்தது, முதன் முதலாக மிகப்பெரிய ஆம்புஷ் தாக்குதல் நடத்தியது, முதன் முதலாக RLMG எடுத்தது, முதன் முதலாக இராணுவத்தில் மிக நீண்ட காவல் வேலியை அழித்தது என பல சிறப்பு தாக்குதல்களை வழிநடத்திய இந்த தளபதி யார், இந்த தாக்குதல்கள் அனைத்தும் எங்கு, எப்போது, எப்படி நடத்தப்பட்டது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சியை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புலிகள் இயக்கத்தை பொறுத்தவரை பெரும்பாலான தளபதிகள் இரண்டு வழியாக தேர்வு செய்யப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதாவது ஒன்று, தலைவரோ அல்லது வேறு மூத்த தளபதிகளின் பாதுகாப்பு அணியில் இருக்கும்போது அடையாளம் காணப்படுவது. Brigadier Palraj, brigadier Deepan, brigadier Sornam உட்பட பல மூத்த தளபதிகள் இவ்வாறு தான் அடையாளம் காணப்பட்டனர். ரெண்டு, வேவ் பிரிவில் திறம்பட இயங்கி தளபதியாக அடையாளம் காணப்படுவது. Lieutenant colonel Sekar, lieutenant colonel Veeramani ஆகியவர்கள் இவ்வாறு தான் அடையாளம் காணப்பட்டனர். அந்த வகையில் தலைவரின் பாதுகாப்பு அணியில் இருந்தபோது அடையாளம் காணப்பட்டு மன்னார் மாவட்ட சிறப்பு தளபதியாக உயர்ந்த லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மன்னார் சிறப்பு தளபதியாக 3 ஆண்டுகள் மட்டுமே இருந்த இவர் அந்த குறுகிய காலத்திற்குள் போர்க்களத்தில் ஏராளமான சாதனைகளை நிகழ்த்தியிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பிறப்பு: மன்னார் பூநகரி பிரதான சாலையில் அமைந்துள்ள இலுப்பை கடவை பகுதியில் அமைந்துள்ளது கல்லியடி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் தான் 1965ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் தேதி லெப்டினன்ட் கேர்னல் சுபன் என்கின்ற வினாசி தம்பி சுந்தரலிங்கம் பிறக்கிறார். பாடசாலையில் படிச்சுட்டு இருக்கும்போதே போராட்டத்தின் பக்கம் ஈர்க்கப்படுகிறார். எனவே 1984ஆம் ஆண்டே இயக்கத்தோடு தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்கிறார். மன்னாரில் முதல் தாக்குதல். ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் மன்னார் மாவட்டத்தில் புலிகளால் நடத்தப்பட்ட முதல் தாக்குதல், அதாவது மூன்றாம் பெட்டி பகுதியில் வைத்து இராணுவத்தின் ரோந்து அணி மீது கண்ணியடி தாக்குதல் புலிகளால் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் முக்கிய பங்கு வகித்தார் என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்பொழுது பகுதி நேர போராளியாக இருந்த சுபன் அவர்களது போராட்ட பணி இந்த தாக்குதலில் தான் ஆரம்பமாகிறது. இந்த தாக்குதலை நடத்திய லெப்டினன்ட் நீதி அவர்கள் இதன் வேவ் பொறுப்பினை லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்களிடம் ஒப்படைத்திருந்தார். அவரும் தினமும் ரோந்து செல்லும் அந்த இராணுவ அணியில் எத்தனை வாகனங்கள் செல்கின்றன, அந்த வாகனங்கள் ஒவ்வொன்றிலும் எத்தனை வீரர்கள் செல்கின்றனர் உட்பட பல விஷயங்களை வேவ் பார்த்து தினமும் தகவல் வழங்குவார். குறிப்பிட்ட தாக்குதல் நாள் அன்றும் சுபன் அவர்கள் அந்த ரோந்து அணியை இழுப்பு கடவை வரை பின்தொடர்ந்து சென்று தகவல்கள் வழங்கிவிட்டு திரும்பி 15 நிமிடத்திற்குள் மன்னார் மாவட்டமே அதிரும் அளவுக்கு மூன்றாம் பெட்டி பகுதியில் கண்ணியவெடி வெடிக்கிறது. இதில் 13 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதோடு இந்த தாக்குதலில் சுபன் அவர்களது பங்கு பற்றி அறிந்து கொண்ட போலீசார் அவரை தேட ஆரம்பித்தனர். இதனால் அவர் தலைமறைவு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டார். 1985ஆம் ஆண்டு ஆரம்பத்திலேயே அவரது ஊரை சேர்ந்த கேப்டன் பேனா அவர்களோடு சேர்ந்து இயக்கத்தில் இணைந்து கொள்கிறார். இந்தியாவில் 9வது பயிற்சி பாசறையில் பயிற்சி முடித்து தாயகம் திரும்பியவர் புலிகளின் மூத்த தளபதி லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் அவர்களது அணியில் இணைந்து செயல்பட ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில் புலிகள் நடத்திய நிறைய தாக்குதலில் இவர் பங்கு பெற்றார். 1986ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் மன்னார் அடம்பன் பகுதியில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சைக்காக இந்தியா கொண்டு செல்லப்பட்டார். குணமடைந்து மீண்டும் தாயகம் திரும்பிய இவர் இப்பொழுது தலைவரது பாதுகாப்பு அணியில் இணைக்கப்பட்டிருந்தார். 1987ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று காங்கேசன்துறை காப்பர்வியூ மினி முகாம் மீதான தாக்குதலில் சுபான் அவர்கள் மீண்டும் காயமடைகிறார். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய படையுடன் சண்டைகள் ஆரம்பித்ததும் யாழ்குடாவின் வீழ்ச்சி வரை ஆபரேஷன் பவன் படைகளுக்கு எதிராக தாக்குதலில் இவர் பங்கு பெற்றார். அதன் பின் தலைவர் மணலாறு காட்டுக்கு நகர்ந்த போது லெப்டினன்ட் கேர்னல் சுபான் அவர்களும் தலைவரோடு மணலாற்றுக்கு செல்கிறார். அங்கு தலைவரை பிடிக்க இந்திய படைகள் பல கட்டங்களாக நடத்திய ஆபரேஷன் செக்மெட் படைகளுக்கு எதிராக பல சண்டைகளில் பங்கு பெறுகிறார். இந்திய படையுடனான போர்க்காலத்தில் இராணுவத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட முதல் மற்றும் கடைசி தாக்குதலிலும் இவர் பங்கு பெறுகிறார். அதாவது மணலாறு பகுதியில் இருந்த இராணுவ முகாம்களில் இருந்த வீரர்கள் மணலாறு காட்டுக்குள் இறங்கி புலிகளின் நடமாட்டங்களை வேவு பார்த்து இந்திய படைகளுக்கு தகவல்களை வழங்குவார்கள். எனவே இராணுவத்தினர் மீது ஒரு தாக்குதலை நடத்த தலைவர் கட்டளையிடுகிறார். பிரிகேடர் சொர்ணம் அவர்கள் தலைமையில் அப்பொழுது தலைவரின் பாதுகாப்பு அணியில் இருந்த பல போராளிகள் இந்த தாக்குதலில் ஈடுபடுத்தப்பட்டனர். புலிகளின் இந்த ஆம்புஷ் தாக்குதலில் 21 இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு லெப்டினன்ட் கேர்னல் சுபான் அவர்கள் உட்பட கேப்டன் மயூரன், மேஜர் காந்தர்வன் உட்பட தனது பாதுகாப்பு அணியில் இருந்த பல போராளிகளை தலைவர் அனுப்பியிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சிறப்பு தளபதி 1989ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி மன்னார் மாவட்டம் முள்ளிக்குளத்தில் இருந்த புளோட்டின் பெரிய முகாம் ஒன்றின் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் புளோட் புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் சங்கிலி உட்பட பல புளோட் அமைப்பினர் கொல்லப்பட்டனர். முள்ளிக்குளத்தில் இருந்த புளோட்டின் இந்த முகாம் மீதான தாக்குதல் பற்றி நாம் ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கின்றோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த தாக்குதலை அன்றைய மன்னார் மாவட்ட சிறப்பு தளபதி பிரிகேடர் பானு அவர்கள் வழிநடத்தினார். ஆனால் தாக்குதலின் ஆரம்பத்திலே அவர் காயமடைந்ததால் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் தலைமையேற்று இந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். 1989ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்களை தலைவர் மன்னார் மாவட்ட சிறப்பு தளபதியாக நியமிக்கிறார். இதனை அடுத்து மன்னார் மாவட்டம் முழுவதும் இராணுவம் நிலை கொண்டிருந்த பகுதியில் பலமான காவல் அரண்களை அவர் அமைக்கிறார். இந்த பொறுப்பினை பெற்ற உடனே மன்னாரில் இந்திய படைக்கு ஒரு பெரிய அடி கொடுக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். இதனையடுத்து மன்னார் தீவில் மருத்துவமனைக்கு அருகில் இருந்த இந்திய படையின் முகாமை தேர்வு செய்கிறார். இந்த முகாமை தாக்க திட்டம் வகுத்து இந்த தாக்குதலின் பொறுப்பினை மேஜர் சூட்டி அவர்களிடம் ஒப்படைக்கிறார். நான்கு பக்கமும் கடலால் சூழ்ந்த அந்த முகாம் இருந்த தீவு பகுதிக்கு செல்லும் ஒரே ஒரு தரைப்பாதையில் இந்திய படை பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தது. அது மட்டுமில்லை, அந்த ஹாஸ்பிட்டல் முகாமின் ஒரு பக்கம் 50 யார்டு தூரத்தில் BMC கட்டட முகாமும் இன்னொரு பக்கம் 500 யார்டு தூரத்தில் தொலைத்தொடர்பு பரிவர்த்தனை நிலைய முகாமும் இருந்தது.
1989ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி அன்று லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் வழிநடத்த மேஜர் சூட்டி அவர்கள் தலைமையில் தாக்குதல் அணிகள் கடல் வழியாக தீவுக்குள் புகுந்தனர். மருத்துவமனை முகாம் தாக்கப்படும் போது அருகில் இருக்கும் முகாம்கள் உதவிக்கு வராத வண்ணம் சம நேரத்தில் அந்த முகாம்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 26 இந்திய வீரர்கள் வீழ்த்தப்பட்டதோடு நிறைய ஆயுதங்களும் புலிகளால் கைப்பற்றப்பட்டது. ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் இந்திய படையின் பெரிய முகாம் ஒன்றின் மீது புலிகளால் நடத்தப்பட்ட முதல் மற்றும் கடைசி தாக்குதல் இதுவாகும். இரண்டாம் கட்ட போர். 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் கட்ட போர் தொடங்கிய உடனே மன்னார் தீவக பகுதியில் கோட்டை அமைந்திருந்த போலீஸ் நிலையத்தை புலிகள் முற்றுகையிட்டனர். அங்கிருந்த போலீசாரை கைது செய்து ஆயுதம் மற்றும் வாகனங்களை புலிகள் கைப்பற்றியதோடு கைது செய்யப்பட்ட போலீசாரை லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் பத்திரமாக மதவாச்சி வரை அனுப்பி வைத்தார். அதன்பின் அடுத்த இலக்காக சில நாட்களுக்குள்ளேயே தலைமன்னாரில் இருந்த பழைய பாலம் இராணுவ முகாம் மீது 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16 அன்று தாக்குதலை நடத்துகிறார் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள். அதிகாலை நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 81 mm மோட்டார் உட்பட நிறைய ஆயுதங்களை புலிகள் கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து மன்னாரின் தென்பகுதியில் கொண்டாச்சி பகுதியில் இருந்த இராணுவ முகாமுக்கு லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் குறிவைக்கிறார். தாக்குதல் திட்டம் ஒன்றினை வகுக்கிறார். 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் தேதி அன்று மேஜர் வசந்த் அவர்கள் தலைமையில் கொண்டச்சி பகுதியில் இருந்த முகாம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலின் போது பவுல் கவச வாகனம் ஒன்று எந்தவித சேதாரமும் இல்லாமல் முதன்முறையாக புலிகளால் கைப்பற்றப்பட்டது. அதே போல ஈழத்தில் இருந்த பழமையான இராணுவ முகாம்களில் ஒன்றான தள்ளாடி முகாமுக்கு லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் குறிவைக்கிறார். நான்கு பக்கமும் அகலமான வெட்டவெளி நிலப்பரப்பை கொண்டதாக இருந்த தள்ளாடி முகாமை தாக்குவது சாத்தியமில்லை என்றாலும் முகாமுக்கு செல்லும் அல்லது முகாமிலிருந்து வரும் இராணுவத்தினரை இடைமறித்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்று லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் திட்டமிடுகிறார். இதன் விளைவு தள்ளாடி முகாமிலிருந்து மாந்தை நோக்கி நகர முயற்சி செய்யும் இராணுவத்தினர் மீது புலிகள் பல தடவை தாக்குதல் நடத்தி அவர்களை மீண்டும் முகாமுக்கே விரட்டி அடித்தனர். அதே போல 90களின் இறுதியில் அனுராதபுரத்திலிருந்து மன்னார் நோக்கி இராணுவம் ஒரு பெரிய நகர்வை மேற்கொண்டது. அதாவது 2000 வரையிலான இராணுவ வீரர்கள், டாங்கிகள், கவச வாகனங்கள் என 46 இராணுவ வாகனங்கள் உதவியோடு மன்னார் நோக்கி நகர்கிறது. இந்த படையை விளாச்சி என்னும் இடத்தில் வைத்து புலிகள் தாக்கினர். லெப்டினன்ட் கேர்னல் வேணு அவர்கள் தலைமையில் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் ஒருங்கிணைத்த இந்த தாக்குதலில் ஏராளமான வீரர்களையும் இராணுவ தளவாடங்களையும் இழந்து இராணுவம் பின்வாங்கிக் கொண்டு அனுராதபுரத்திற்கே சென்றது. 1991ஆம் ஆண்டு இப்பொழுது லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் சிலாவத்துறை பகுதியில் தனது முகாமை அமைத்து அங்கிருந்தே இயங்க ஆரம்பித்தார். சிலாவத்தை முகாம் மீதான தாக்குதல் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே கொண்டச்சி முகாமிலிருந்து சிலாவத்துறை முகாமுக்கு செல்லும் இராணுவ ரோந்து அணி மீது தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறார்.
பெரிய ஆம்புஷ் 1991ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அன்று காலை லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் வழிநடத்த தளபதி ஜான் மற்றும் தளபதி லக்ஷ்மண் ஆகியவர்கள் தலைமையில் அந்த ரோந்து அணி மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 60 பேர் கொண்ட அந்த அணி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 54 வீரர்களை புலிகள் வீழ்த்தியதுடன் 55 ஆயுதங்களையும் கைப்பற்றியிருந்தனர். ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் அதுவரையிலும் புலிகள் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஆம்புஷ் தாக்குதலாக இது வரலாற்றில் பதிவானது. தாக்குதல் சிலாவத்துறை மீதான தாக்குதலை யாழ் மற்றும் மன்னார் மாவட்ட அணிகள் சேர்ந்து நடத்தும் வகையில் திட்டமிடப்பட்டது. 1991ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19 அன்று சிலாவத்துறை முகாம் மீது லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் வழிநடத்த தளபதி ஜான் மற்றும் அன்றைய யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த பிரிகேடியர் தமிழ்செல்வன் ஆகியோர் தலைமையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. முப்படைகள், அதாவது தரைப்படை, வான்படை, கடற்படை என 3 படைக்கு எதிராக 4 நாட்கள் புலிகள் நடத்திய முதல் சமராக இது வரலாற்றில் பதிவானது. ஆனால் புலிகளின் இந்த தாக்குதல் தோல்வியில் முடிந்தது. இந்த தாக்குதலில் 40 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதோடு பல ஆயுதங்களையும் புலிகளை கைப்பற்றியிருந்தனர். அதேவேளை 82 போராளிகள் வீரச்சாவடைந்தனர். இந்த பின்னடைவும் இழப்புகளும் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்களை பெரிதும் பாதித்திருந்தது. ஆனால் சிலாவத்துறை முகாம் மீதான தாக்குதல் முடிந்து ஒரு வாரத்திற்கு பின்னே, அதாவது 1991ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி அன்று வேப்பங்குளத்தில் வைத்து சிலாவத்துறை முகாமிலிருந்து முருங்கன் நோக்கி முன்னேறி கொண்டிருந்த இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தினார் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள். இந்த தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை வீழ்த்தியதோடு ஏராளமான அதிநவீன ஆயுதங்களையும் கைப்பற்றுகிறார். புலிகளால் ஒரே தாக்குதலில் 6 மினிமி எல்எம்ஜிகள் கைப்பற்றப்பட்ட முதல் தாக்குதலாக இது வரலாற்றில் பதிவானது. அடுத்த மாதமே வங்காலையிலிருந்து நானாட்டான் முகாமுக்கு பொருட்களை எடுத்து செல்லும் இராணுவ வாகனங்கள் அடிக்கடி புலிகளின் கண்ணிவெடி தாக்குதலுக்கு உள்ளானது. புதிதாக தோன்றிய இந்த சிக்கலை சமாளிக்க இராணுவம் பொருட்களை கால்நடையாக அனுப்ப ஆரம்பித்தது. 1991ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அன்று பகல் வேளை 60 வரையிலான இராணுவ வீரர்கள் கால்நடையாக பொருட்களை எடுத்து செல்லும் போது வஞ்சியன் குளத்தில் வைத்து புலிகள் தாக்குதல் நடத்தினர். அதாவது லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் தலைமையில் வழக்கமாக பொருட்களை எடுத்துக்கொண்டு இராணுவத்தினர் நடந்து செல்லும் வயல்வெளியில் உருமறைப்பு செய்து காத்திருந்த புலிகளின் தாக்குதல் அணிகள் லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் வகுத்த தாக்குதல் வளையத்திற்குள் அந்த இராணுவ வீரர்கள் அனைவரும் வந்த பின் சுற்றி வளைத்து தாக்குதலை ஆரம்பித்தனர். 60 இராணுவ வீரர்களை கொண்ட அந்த அணியில் திரும்பி சென்று என்ன நடந்தது என்று கதை சொல்லக்கூட ஒருவரையும் விடாமல் புலிகள் வீழ்த்தினர். இராணுவத்தினர் பெரிய ரோந்து அணி மீது தாக்குதல் நடத்தி அதை முழுவதுமாக அழித்த முதல் தாக்குதலாக இந்த தாக்குதல் வரலாற்றில் பதிவாகிறது. 1991ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் ஆனையிறவு சமர், அதாவது ஆகாய கடல் வெளி சமர் நடவடிக்கையின் போது லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் மன்னார் அணிகளை வழிநடத்தினார். அந்த சமர் முடிந்து திரும்பிய போது இராணுவம் ஒரு தரையிறக்கத்தை நடத்தி பூநகரி பகுதியை கைப்பற்றி முகாம் அமைத்து விட்டது. இதனை லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் ஒரு சவாலாகவே பார்த்தார். ஏனெனில் தாக்குதல் நடத்தக்கூடிய சூழல் இல்லாத புவியியல் அமைப்பை கொண்டதாக இந்த பூநகரி தளம் பகுதி இருந்தது. ஆனால் எப்படியாவது இராணுவத்தின் இந்த பூநகரி தளத்திற்குள் ஊடறுத்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்று லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் திட்டமிட ஆரம்பித்தார். இதற்கு இடையில் யாழ்குடாவை கைப்பற்ற இராணுவம் ஒரு பெரிய நகர்வை மேற்கொள்ள தயாராகி வருகிறது என்பதை உணர்ந்த புலிகளும் அந்த நடவடிக்கையை முறியடிக்க தயாராகி கொண்டிருந்தனர். எனவே 1992ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் யாழ்குடாவில் எதிர்சமர் நடத்தும் புலிகளுக்கு உதவ லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் தலைமையில் மன்னார் தாக்குதல் அணி ஒன்று சென்றது. லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் தலைமையில் சென்ற இந்த அணிக்கு அராலி பகுதியின் பொறுப்பை தலைவர் வழங்கினார். அதே காலகட்டத்தில் தான் முன்பே புலிகள் புதைத்து வைத்திருந்த கன்னிவெடியில் சிக்கி மூத்த இராணுவ தளபதிகள் பலர் கொல்லப்பட்டனர். இதனால் யாழ்குடா மீதான படை நகர்வை இராணுவம் கைவிட்டது. இதனையடுத்து லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் மீண்டும் பூநகரி பகுதிக்கு திரும்பி தனது தாக்குதல் திட்டத்திற்கு வடிவம் கொடுக்க ஆரம்பித்தார். வீரச்சாவு. 1992ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி அன்று பிரிகேடியர் பாலராஜ் அவர்கள் தலைமையில் பூநகரி முகாமின் பள்ளிக்கூடா பகுதியில் இருந்த மினி முகாமும் அதனோடு சேர்த்து 2.5 மைல் நீளமான இராணுவ காவல் வேலியின் காவல் அரண்களையும் அழிக்கும் நோக்கத்தோடு புலிகள் தாக்குதலை ஆரம்பித்தனர். இந்த தாக்குதலை லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் வழிநடத்தினார். அவரது கையில் இருந்த M16 rifle முழங்கியது. புலிகளின் ஆவேசமான தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தளத்தின் மைய பகுதியில் இருந்த இராணுவத்தினர் பிரதான முகாமை நோக்கி ஓட்டம் பிடித்தனர். 60க்கும் மேற்பட்ட காவல் அரண்களோடு 2.5 மைல் நீளம் கொண்ட இராணுவ வேலியும் ஒரு மினி முகாமும் புலிகளால் அழிக்கப்பட்டது. வீழ்த்தப்பட்ட இராணுவத்தினர் இருந்த நிலைகளுக்குள் புலிகள் செல்ல ஆரம்பித்தனர். அப்பொழுது காயமடைந்திருந்த இராணுவ வீரன் ஒருவன் தனது துப்பாக்கியை எடுத்து லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்களை குறிவைத்து சுடுகிறான். லெப்டினன்ட் கேர்னல் சுபன் அவர்கள் நடத்தும் எல்லா தாக்குதலும் ஏதாவது ஒரு வகையில் வரலாற்றில் சிறப்பு பெற்றது போலவே அவர் வீரச்சாவடைந்த இந்த பூநகரி சண்டையும் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் பெரும் பகுதி தாக்கப்பட்டு மிக நீண்ட இராணுவ வேலி அழிக்கப்பட்ட முதல் தாக்குதலாக வரலாற்றில் பதிவாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.